வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலன் எழுபத்தி ஆறு. மாலை மாறி வயங்கிய மாமதி, மாலை மாறி வயங்கிய மாதர்கள், மாலை மாறி கற்புடை மார்புரை, மாலை மாறிய கற்புடை மாண்பரோ.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் எழுபத்தி ஆறாவது பாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். மாலை மாறி வயங்கிய மாமதி, மாலை மாறி வயங்கிய மாதர்கள், மாலை மாறிய கற்புடை மார்பு உரை, மாலை மாறிய மார்பு உடை மாண்பர் ஓ. ஓ என்பது அசைச்சொல். மாலை மாலை என்று நான்கு முறை வருகிறது. மாலை மாறி மாலை மாறி மாலை மாறி மாலை மாறி என்று. அதாவது மதியை போன்ற அழகுடைய பெண்கள். மதியினுடைய வெண்மை, நிலவினுடைய வெண்மை எவ்வளவு அழகானது, அதுபோல தூய்மையானவர்கள் அந்த நாட்டு பெண்கள். இந்த பெண்கள் அணிந்திருக்கக்கூடிய மாலை, மாலையில் முல்லைப்பூ மாலை அணிந்திருக்கிறார்கள். அந்த முல்லைப்பூ வழக்கமாகவே கற்புக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு வார்த்தை, ஒரு உவமை பொருள். அந்த முல்லை பூவை விட தூய்மையானவர்கள் இந்த யூதேய நாட்டில் வாழக்கூடிய பெண்கள். முழு மதியை விட, அதே போல முல்லை மலரை விட தூய்மையானவர்கள், கற்புடையவர்கள் இந்த யூதேய நாட்டு பெண்கள். இத்தகைய பெண்கள் வாழக்கூடிய நாடு கொடுத்து வைத்த நாடுதானே. யூதேய நாட்டினுடைய அழகை சொல்லி வருகிற பொழுது, மக்களினுடைய அறத்தை, நீதியை, அன்பை சொல்லி வருகிற பொழுது கற்புடைய மாண்பையும் இங்கே இந்த பாடல் வலியுறுத்துகிறது. நன்றி.